அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பகரா சூரா தொடர்ச்சியை ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் 77 அல் பஹ்ரா. நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் பகிரங்கமாக்குவதையும் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா? மேலும் அவர்களின் எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர். வீண் நம்பிக்கைகளை கொள்கையாக கொள்வதைத் தவிர வேதத்தை அவர்கள் அறிய மாட்டார்கள். அன்றியும் அவர்கள் வீண் கற்பனைகளை எண்ணுவோர் தவிர வேறில்லை. ஆகவே தங்கள் கரங்களால் நூலை எழுதி பின்னர் அதை அற்பகிரயத்திற்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் கூறுகிறார்களே, அத்தகையோருக்கு கேடுதான். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும், அல்லாஹ்வுடைய வார்த்தையெல்லாம் நம்ம தெள்ள தெளிவாக அத்தாட்சியோட என்ன ஆதாரம்னு கேட்டு நம்ம அதைப்படி தான் ஃபாலோ பண்ணணுமே வழிய, நான் சும்மா பயான் எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம கேட்டுட்ருக்கக்கூடாது. தெளிவான வசனம் எது, அல்லாஹ்வை பற்றி உண்மையாக யார் சொல்கிறாங்க, குரானில் உள்ளதை அப்படியே யார் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் தெளிவாக ஆராய்ஞ்சு நீங்கள் அதை பின்பற்றணும். அதுவும் இல்லாமல் நம்ம அவங்களா கையில் எழுதி இதுதான் புத்தகம் விற்கிறவங்கெல்லாம் அவங்க கற்பனை கதையை தான் எழுதுவாங்க. அந்த மாதிரி குரான்லேயும் அந்த மாதிரி ஒரு சில பேர் குழப்பம் விளைவிக்கிறாங்க. அதான் குழப்பவாதியை அல்லாஹ்வுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் அந்த குழப்பவாதிகள் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுறதுனால இதெல்லாம் மார்க்கமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவங்க குழப்பத்தையும் விளைவிக்கிறாங்க. அதனால் மக்களே, ரொம்ப தெளிவான குரான் எதுவோ அல்ஹம்துலில்லாஹ், நான் இப்போ படிக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே அது அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படியே தெள்ள தெளிவாக அத்தாட்சியோடு எல்லாமே இருக்குது. புகாரிலேருந்து அந்த வசனத்துலேருந்து எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். நான் தப்பான இதை சொல்லியிருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்னை நல்லா மன்னிக்கட்டும், அவங்களையும் மன்னிக்கட்டும். அதான் தப்பான வார்த்தையை யாரும் குரானில் எத்தி வைக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் அந்த மாதிரி கெட்ட நோக்கத்தோடு அந்த மாதிரி பண்ணுறதுனால நீங்கள் தெளிவான குரான் எதுவோ அதை படிங்க. அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை செய்வான். எந்த ஒரு விஷயத்துலையும் விளாட்ற மாதிரி குரானில் கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. குரான் வந்து நம்மளுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்ம தப்பாக நினச்சி அதை ஃபாலோ பண்ணாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற மாதிரி தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் தெள்ள தெளிவான குரானை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த குரானை தான் தமிழாக்கம் தர்ஜுமா, குரான் தர்ஜுமா இந்த மாதிரி தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த குரானில் உள்ளதை தமிழாக்கத்தை படிங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நல்லது செய்வான்.
வந்தது என்று கூறப்பட்டு. ஆகவே அதை அவர்களுடைய கரங்கள் எழுதியதனால் அவர்களுக்கு கேடுதான். அவங்க அதை எழுதினாலும் எழுதினவங்களுக்கும் கேடுதான், அதை நம்ம படிக்கிறவங்களுக்கும் கேடுதான். அதனால் தெள்ள தெளிவான குரானை வாங்கி தமிழ் அர்த்தத்தை படித்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அவர்கள் அதன் மூலம் சம்பாதித்ததனால் அவர்களுக்கு கேடுதான். அதை வாங்கியும் அதை சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தான் அந்த மாதிரி குரானை அவங்க தயாரிக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி குரானை வாங்கி படிக்காதீங்க. தெளிவான குரானை வாங்கி படிக்க முயற்சி பண்ணுங்கள். மேலும் எண்ணப்பட்ட சில நாட்களை தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டவே மாட்டாது என அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நபியே, அவர்களிடம் நீர் கேளும், அல்லாஹ்விடம் ஏதேனும் அவ்வாறு ஒரு வாக்குறுதியை நீங்கள் எடுத்து கொண்டீர்களா? அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியின் மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது கற்பனை செய்து கூறுகின்றீர்களா? ஆம், எவர் தீமையை சம்பாதித்து கொண்டிருந்து அவருடைய குற்றம் அவரை சூழ்ந்து கொண்டதோ அவர்கள் நரகவாசிகளே. அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். நிரந்தரமாக, நிரந்தரம்னா சும்மா இல்லை, அதிலே தான் தங்கி இருப்பாங்க. அதுலேருந்து மீளவும் முடியாது, இதான் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அந்த மாதிரி நிரந்தரமாக அதில் தான் இருப்பாங்க. அதனால் மார்க்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் விசுவாசம் கொண்டு நற்காரியங்களையும் செய்கிறார்களே, அத்தகையோர் அவர்கள் சுவனவாசிகள். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். சொர்க்கவாசிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க இம்மையில் கஷ்டப்பட்டாலும் மறுமையில் அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் எல்லாருக்குமே நல்லது செய்கிறான். இறைவன் அல்லாவை மறுக்கிறவங்களுக்கும் அல்லாஹ் நல்லது செய்கிறான். அல்லாவை நம்பிக்கை கொள்கிறவங்களுக்கும் நல்லது செய்கிறான், சோதிக்கவும் செய்கிறான். அல்லாவுக்கு பிடிச்சவங்கள தான் அல்லாஹ் ரொம்ப சோதிப்பான். என்னோடய விஷயத்தில் அவன் அடியான் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு அல்லாஹ் ரொம்ப சோதிப்பான். அந்த சோதனையை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பொறுத்துக்கிட்டால் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இம்மையிலையும் நம்ம நல்லா இருப்போம். சோதனையே அல்லாஹ் கொடுக்கவும் மாட்டான். நம்ம சக்திக்கு மீறி எந்த ஒரு வேதனையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அந்த சோதனைக்கு அப்புறம் அல்லாஹ் நமக்கு இன்பத்தையும் கொடுப்பான், இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். நம்ம ஒவ்வொரு செய்கிற நல்ல அமலுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு எப்போவுமே நல்லது செய்வான். இம்மையிலையும் செய்வான், மறுமையிலையும் செய்வான். அதனால் அல்லாஹ் விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நன்றியோடு இருங்கள் மக்களே. மேலும் இஸ்ராயீலின் மக்களிடம், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் வணங்காதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உபகாரம் செய்யுங்கள். இன்னும் மனிதர்களுக்கு அழகானதை சொல்லுங்கள். தொழுகையையும் நிறைவேற்றுங்கள். ஜக்காத்தை கொடுங்கள் என்று நாம் வாக்குறுதி வாங்கியதையும் நினைவு பாருங்கள். பின்னர் உங்களில் சொற்பமானவர்களை தவிர நீங்கள் புறக்கணித்தவர்களாக முகம் திருப்பி மாறிவிட்டீர்கள். அல்லாஹ் நமக்கு நல்லது தான் சொல்கிறான். நீ கெட்டுப்போ, நீ சீரழிஞ்சு போ, இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய அப்படின்னு ஒரு பெத்தவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்களா? ஒரு பெத்த அம்மா வந்து தான் பிள்ளைக்கு நீ இப்படியெல்லாம் போடா அப்படியெல்லாம் போடா அப்படின்லாம் சொல்லுவாங்களா? அது மாதிரி சொல்ல மாட்டாங்கள்ல. அந்த மாதிரி நம்மளை படைச்சவன் அந்த மாதிரி தான் நமக்கு நல்லது தான் சொல்கிறான். நம்ம அடியானுக்கு, அவனுடைய அடியானுக்கு நல்லதை தான் சொல்கிறாங்க. அதனால் அல்லாஹ் நமக்கு நல்லது எப்போவுமே நல்லது தான் நாடுறாங்கிறப்ப அவனுக்கு எவ்வளோ நம்ம நன்றியோடு இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற சூரா வந்து குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸ்வமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லாஹு குஃபுவன் அஹத். அந்த சூறாவை அதிக அதிகமாக ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அல்லாஹ்வுக்கு இதை விட ஒரு நன்றியான சூறா அல்லாஹ்வுக்கு சொல்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு தொழுவையிலையும் இந்த சூறாவை ஓதுனீங்கன்னா அல்லாஹ் நமக்கு இம்மையிலையும் நல்லதை செய்வான், மறுமையிலையும் நமக்கு நல்லது கொடுப்பான். நான் தினமும் அந்த சூறாவை குர்ஆன்லையும் தொழுவுலையும் தொழுவுறப்பையும் ஓதிட்டுருப்பேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத்து சொல்லுவோம். அந்த ஸலவாத்து வந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸலவாத்து. அதை அதிக அதிகமாக ஓதுங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நம்ம துவா கேட்குற மாதிரி அவங்க நல்ல விதமாக இருக்கணும்னு நம்ம அவங்களுக்காக துவா கேட்குற மாதிரி. நபி தான் நமக்கு மறுமையில் சிபாரிசு செய்வாங்க. என்னுடைய சமூகம் எந்த நிலமையில இருக்குது அப்படின்னு அந்த உத்தம நபி நமக்காக செய்வாங்க. நம்ம இம்மையில் எல்லோரும் சுயநலமாக தான் இருக்கும். ஆனால் நபிக்கு அந்த சுயநலம் இல்லை. அவங்க குடும்பத்தை பற்றி மட்டும் அவங்க நினைக்காம மறுமையில் முதல்ல சொல்கிற வார்த்தையே அல்ஹம்துலில்லாஹ், யா உம்மத் யா உம்மத், என்னுடைய சமூகம் எப்படி இருக்குது அப்படி தான் கேட்பாங்க. அப்படி ஒரு பாக்கியம், அந்த மாதிரி ஒரு நபி நமக்கு கிடைக்கவே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். பெற்றவங்களும் சரி, அத்தாவும் சரி, அம்மாவும் சரி, நமக்காக யாரும் அங்கே மறுமையில் நிற்க மாட்டாங்க. இம்மையிலே சில உறவு நம்மளுக்கிட்ட இருக்க மாட்டேங்குது. ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நம்மளை தூக்கி போட்டுட்டு தூரம் ஓடுற உறவு தான் அதிகமாக இருக்குது இம்மையிலேயே. ஆனால் மறுமையில் அல்லாஹ் இந்த உறவெல்லாம் நமக்கு எந்த வித பலனும் அடிக்காது. ஆனால் அல்லாஹ் இருந்தாலும் நமக்கு இம்மையில் அந்த உறவை கொண்டு தான் நமக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கான். மறுமையில் நமக்காக சிபாரிசு செய்கிறது இந்த குரானும் நம்ம நபி அவங்களும் தான். அவங்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நபி நமக்காக உழைச்சவங்க. அவர் எப்பேற்பட்ட பணக்காரங்க நமக்காக ஈமான் வந்ததும் அந்த அவங்க பட்ட நம்ம இப்போ விதவிதமாக சாப்பிட்றோமே, அவங்க அந்த மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மறுமையில் அல்லாஹ் நபிக்கு ஒரு சொர்க்கத்தை கண்டிப்பாக கொடுத்து அவங்க நல்ல விதமாக இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நபிக்கு அதிக அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.